கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சைகள், கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை இறக்கம், மாதவிடாய் கோளாறுகள், மார்பக கட்டி, மாதவிலக்கின்மை, அதிக மாதவிடாய் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். நாள் ஜூலை 30, 2024 மற்றும் ஜூலை 31, 2024, செவ்வாய் மற்றும் புதன்கிழமை. நேரம் மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் லாப்ரோஸ்கோபி மூலம் கட்டணமில்லாமல் அளிக்கப்படும். சிறப்பு மருத்துவர் Dr.C.பிரியசக்தி MBBS, DGO FRM. இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, 293, பெரியகுளம் ரோடு, தேனி.